வணக்கம், இது தமிழ்க்குரலின் சிறப்பு நேர்காணல். இன்றைக்கு நம்மோடு இணைந்திருக்கிறவர் மரியாதைக்குரிய மூத்த பத்திரிகையாளர், அரசியல் திறனாய்வாளர் ஐயா திருமிகு உமாபதி அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
இப்போ பாமக கடந்த காலத்தில், ஏன்னா அதுக்கு முன்னாடி வரைக்கும் எடப்பாடி எழுதிட்டு எலெக்ஷன் தேதி அறிவிக்க போறாங்கன்னா அதுக்கு ஒரு ஒரு மாதத்துக்கு முன்னாடி அந்த போராட்டம் நடந்துருந்து பார்க்குறோம். இப்போ இந்த முறை நம்முடைய ட்ரையல்கள் குறிப்பாக வந்தே பாரத் எல்லாம் போகுது, அதுக்கெல்லாம் எதுவும் பாதுகாப்பு கொடுக்கணுமா மத்திய அரசு? இந்த போராட்டம்
வந்தே பாரத்தில் கல்லை எடுத்து வீசுறதுக்குள்ளே கிராஸ் ஆகி போயிடும், காற்றுல தான் கல் எரி. இது அந்த மாதிரி இருக்கிறனால மத்திய அரசு பயப்படாது. ஏன்னா அதை எய்ம் பண்ணி வருதுன்னு நீங்கள் கல்லை எடுக்கிறதுக்குள்ளே வந்தே பாரத் கிராஸ் பண்ணி போயிடும். ஒன்று. ரெண்டாவது, அன்புமணி வந்து என்ன பண்ணுறாப்புலன்னா, அந்த ஸ்டெதஸ்கோப் இடத்துல இந்த காய்ச்சல் ஈச்சல் இருக்கான்னு சொல்லி தெர்மாமீட்டர் பார்க்குறேன்னு கண்ணு கண்ணுக்குள்ளே விடாமல் போனாப்பு. கண்ணு காதுக்குள்ளே இதை விட்டு ஹீட்டு பார்க்குறேன்னு பண்ண பண்ணாமல் போன வரைக்கும் சந்தோஷப்பட்டுக்க வேண்டியதான். அதே மாதிரி கல் எடுத்து எறிவாங்க, வந்தே பாரத்தில் எறிய மாட்டாங்க. பேசஞ்சர் நிற்கிற பேசஞ்சரில் தான் எறிவாங்க. அந்த மாதிரி தான் போயிடும்
அதான் கிராசிங்க்கு போடுற வண்டியில்
வண்டி. இல்லைன்னா இந்த தாம்பரத்தை தாண்டி நிற்கிற வண்டி, குட்ஸ் ட்ரெயின், இது மேலே கல் எடுத்து எறிவாங்க.
இல்லை. ஏன்னா இப்போ அன்புமணி அவர்களோ அல்லது ராமதாஸ் அவர்களோ இப்போ தொடர்ந்து அறிக்கை விடுறாங்க. அவங்க இப்போ இப்போ எந்த லெவலுக்கு வந்துட்டார் அப்படின்னா, நாங்கள் பார்லிமெண்ட்ல நீங்கள் அதானியை கூட விசாரிச்சுக்கோங்க, இங்கே லோக்கலில் சிபிஐயை நீங்கள் அலோவ் பண்ணுவீங்களா அப்படின்னு. இப்போ திமுகவுக்கு எதிரான ஒரு இடத்துக்கு அவங்க போகணும்னு விரும்புகிறாங்களா அப்படின்னா பிஜேபி கூட கண்டினியூ பண்ணுவாங்களா, ஏடிஎம்கேல சேர்ப்பாங்களாங்கிறதெல்லாம் கணக்கா?
இல்லை, திமுகவுக்கு எதிரான இதில் இல்லை, அவங்க வந்து பிஜேபியோட தான் இருப்பாங்க. ஏன்னா அவங்க தூக்கிடுவாங்க. அங்கே அவங்க வந்து நூல் கட்டி தான் ராமதாஸ் இடுப்பில் வந்து அருணா கயிறை கட்டி அதில் ஒரு நூல் மாதிரி கட்டி தான் விட்டுருக்காங்க. ஒரு லிமிட்டுக்கு மேலே போச்சுன்னா அந்த இதை தாண்டி போகாது. மாடெல்லாம் கட்டுவாங்க தெரியுமா, பெரிய கயிறாக கட்டி விட்டுருவாங்க.
ம்
அதை அப்படியே சுற்றி சுற்றி மேயும். ஒரு லிமிட்டை தாண்டி போச்சுன்னா கழுத்தை பிடிச்சி இழுக்க வந்துடும். அந்த மாதிரி தான் அவங்களை கட்டி விட்டுருக்காங்க. காசை கொடுத்து கயிறை கட்டி விட்டாங்க. அதனால் ராமதாஸ் ஒரு லிமிட்டு தாண்டி போக முடியாது. மத்திய அரசு எதிர்த்து போனாருன்னா அவரை தூக்கிடுவாங்க.
இப்போ சி வி சண்முகமோ அல்லது மற்றவர்களோ, ஏன்னா இப்போ இவங்க பாமகவுக்கு சட்டமன்றத்துக்குள்ளே அதிமுக ஆதரவு அளிக்கல அப்படிங்கிறத பார்க்கும்போது அப்போ அவருடைய அரசியல் இதில் இன்னொரு பிரச்சனை அவருக்கு என்ன அப்படின்னா, வர்றவங்கெல்லாம் எங்கள் ஏரியாலே ஓட்டு வாங்கிருக்கீங்கிற மாதிரி விஜயகாந்த் வந்தார், அங்கே இதுதான் நின்று ஜெயிச்சுட்டு போயிட்டாரு. விஜயும் போய் விக்கிரவாண்டிலே மாநாடு போட்டால் அப்போ ராமதாஸுக்கு தன்னை நிரூபிக்க வேண்டிய கட்டாயம் வருதுன்னு நம்ம பார்க்க வேண்டியிருக்கா அன்புமணிக்கு?
ராமதாஸ் முதல்ல இடம் பிடிச்சி கடையை போட்டாப்புல. இந்த பஸ்ஸில் எல்லாம் சீட்டு போட்டு வைப்பாங்க, துண்டை போட்டு. அதனால் நிறையா சீட்டு போட்டு வச்சிட்டார், ஏற்கனவே இருக்குது. இப்போ வந்து தகராறு பண்ணி ஒவ்வொருத்தனா, ஐயோ நீ ஒரு ஆள் உட்கார ஏன் மூணு சீட்டு போட்டு வச்சுருக்கேன்னு இப்போ ஒவ்வொருத்தனா பிடுங்குறேன். முதல்ல ராமதா இவர் வந்து பிடுங்கினாப்புல, யாருன்னா நம்ம கேப்டன். இப்போ அடுத்து ஒவ்வொருத்தராக பத்து சீட்டு எதுக்கு, ரெண்டு பேர் தானே உங்கள் குடும்பத்தில் போகிறீங்க ஊருக்கு, எதுக்கு பத்து இடத்துல சீட்டு போட்டு வச்சுருக்க அப்படின்னு இவர் இடத்த தான் பிடுங்குறாங்க. ஏன்னா இவர் தான் துண்டு போட்டு வச்சது. அதனால் பிடுங்கிடுவாங்க. கொஞ்சமாக பிடுங்கி கடைசியில் பிரித்து விட்ருவாங்க.
இல்லை, இப்போ இப்போ அஜித் பவார் கூட்டணி வச்சதுக்காக அவருடைய ஆயிரம் கோடி ரூபாய் பறிமுதல் செய்யப்பட்ட சொத்தை IT department திரும்ப விடுவிச்சிருச்சு, அவருக்கு அதில் தொடர்பே இல்லை அப்படின்ற ரேஞ்சுக்கு அவரை விடுவிச்சிட்டாங்க. இவர் இந்த கூட்டணியை தொடர்ந்தா அந்த பழைய மருத்துவ ஊழல் வழக்கு அந்த இதெல்லாம் ஒருவேளை எதுவும் தள்ளுபடியாக வாய்ப்பு இருக்கா?
ஊழல் வழக்கை வந்து அந்த க லகானை விட்டாங்கன்னா எப்படி தூக்கி உள்ளே வைக்கிறது? நாளைக்கு மாறிட்டா வழக்கை மாற்றினோடனே டப்புன்னு ஏடிஎம்கே ரெண்டு காசு ஆகிட்டு அங்கே போய் சேர்ந்துட்டா. அதனால் வழக்கை வாபஸ் வாங்க மாட்டாங்க, நிறுத்தி வைப்பாங்க, நடவடிக்கை எடுக்காமல் நிறுத்தி வைப்பாங்க.
இல்லை, அப்போ எடப்பாடி கூப்பிடுற நிலைமையில அவர் இருக்கார், அவர் பாதிக்கப்பட்டிருக்காருல்ல இவங்களை நம்பி ஏற்கனவே.
பாதிக்கப்பட்டாலும் கடைசி நேர அரசியல் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஜனவரியில் தான் அதை நம்ம முடிவு பண்ண முடியும். பேமெண்ட்டை பொறுத்தும், சீட்டு கூட்டணியை பொறுத்தும், மத்தியில் எப்படி இருக்குன்றதை பொறுத்தும். மத்தியில் ஒரு நெருக்கடி வந்திருக்கு, சர்வதேச நெருக்கடி, மத்தியில் மோடி இருக்கக்கூடாதுன்னு அந்த அந்த ஆஸ்பெக்ட்லாம் பார்த்து தான் ஜனவரியில் முடிவாகும்.
இப்போவே அவர் போராட்டத்தை அறிவிக்க வேண்டிய சூழல் அப்படின்னா அவர் பேச பொருளாக எல்லாரும் இருக்காங்க, நம்மளும் இருக்கணும்னு பண்றாரா?
அதுக்கு தான் பண்ணுறது.
ஏன்னா இப்ப ஆயிரமாவது நாள்ல அடுத்து ஆயிரத்தி ஐநூறாவது நாள்ல சினிமா படம் வந்து ரெண்டு வருஷம் ஆச்சு.
படத்தோட போஸ்டர் ஓட்டுற மாதிரி தான், நூறாவது நாள் போஸ்டர், நூற்றம்பது நாள் போஸ்டர் மாதிரி இவர் போராட்டத்துக்காக இவர் ஐம்பதாயிரம் நாள் ஆனாலும் இவர் வந்து இடஒதுக்கீடு வாங்க முடியாது. புரியுதா உங்களுக்கு? அது எல்லாம் அது அவருக்கும் தெரியும். இருந்தாலும் இதை வச்சு அரசியல் பண்ணுறார். இதை வச்சு எப்படியோ பசங்களை, சின்ன பையங்களை ஏமாற்றி, வீரவன்னிய இளைஞர்களை ஏமாற்றி பண்ணிகிட்ருக்காரு.
அவர் மேலே அவ்வளவு குற்றச்சாட்டுகள், விவாதத்துலலாம் அவருடைய கட்டப்பட்ட கல்லூரிகளே கூட சில இடங்கள்ல ஏறி ஆக்கிரமிப்புலாம் சொன்னதுக்கு கொந்தளிக்கக்கூடிய இடமெல்லாம் வருது.
இருக்குது. அதுதான் அதனால் வளைச்சி பிடிப்பாங்க. இனிமேல் தான் வளைச்சி பிடிப்பாங்க. மீன்ஸு எல்லாமே அரசியல் தான். மிரட்டி மிரட்டி கீழே விழுக வைப்பாங்க. இப்போ மத்திய அரசு மிரட்டி தூக்கி போயிட்டாங்க. புரியுதா உங்களுக்கு? இந்த விடிய வடிவேல் காமெடி மாதிரி தான், தோட்டக்காரனுமா அப்படின்ற மாதிரி இவர் பார்த்துட்டார், பண்ணையார் பார்த்துட்டாரு அப்படின்ற மாதிரி அவங்க கொஞ்ச நாள் எப்படி ஏடிஎம்கேவோட இருந்தாங்க. அதுக்கப்புறம் தோட்டக்காரன் பார்த்துட்டான் அப்படின்ற மாதிரி அவன் தோட்டக்காரன் கூப்பிட்டு போயிட்டான். இங்கே இதுக்கு பா டெல்லிக்காரன் காசை கொடுத்து கூட்டணி கூப்பிட்டு போயிட்டான். நீங்கள் தப்பாக நினைக்கக்கூடாது, கூட்டணி. அதுக்கு அடுத்து வேலைக்காரனுமான்ற மாதிரி அடுத்த எலெக்ஷனில் வரும், யார் யாரோட கூட்டணி சேர்றாங்கன்றது அது தொடர்ந்து கொண்டே இருக்கும்.
ஏன்னா ஒரு காலத்துல விஜயகாந்த் ரொம்ப மோசமா திட்டிட்டு அப்புறம் அவங்களோடய போய் ரெண்டாயிரத்தி பதினாலுல போனது வந்ததுக்கு,
போனார். ரஜினியை திட்டிட்டு மா பேத்தி ஆசீர்வாதம் வாங்கியிருக்கார்ல நேற்று போய் சங்கமித்ரா சொல்லி பெட்டியை ஒழிச்சு வச்சாங்களோ அதே ரஜினிகிட்ட போய் ஆசீர்வாதம் வாங்குறாங்க பாருங்க.
அதாவது எந்த ரஜினி படம் இங்க ஓடாதுன்னு போட்டி ஓட்டாங்களோ.
அதுதான் வந்து ராமதாஸோட அரசியல். அப்போ ஏற்கனவே போராடுன்னு பொட்டி எடுத்தவன், கை கால் உடஞ்சவன், செத்த வன்னியர்லாம் பாவம் தானே. ரஜினியை எதிர்த்து போராட்டம் பண்ண வன்னியரை வச்சு அடகு வச்சு தன்னோட குடும்பத்தை வளப்படுத்திக்கிட்டாருன்றதுக்கு இது ஒரு பெரிய உதாரணம்.
இப்ப இதுக்கப்புறம் பாமக ரெண்டாயிரத்தி பதினாறை போல மாற்றம் முன்னேற்றம்னு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கா? ஏன்னா இருக்கிறாங்க
நிச்சயம் மாற்றம் முன்னேற்றம் தான் ஏற்கனவே வந்துருச்சு. இருந்த இருபத்தெட்டு சீட்டு அதிகபட்சமாக ஏதாவது ஜெயிச்சாங்க. கடைசி ரெண்டு சீட்டு மாற்றம் முன்னேற்றம் அன்புமணினாங்க போச்சே டோட்டலாக. ரெண்டு சீட்டு கூட வராமல் ஜீரோவுக்கு போச்சுல்ல. இனி அந்த அந்த மைக்கை தொடவே மாட்டேன், கிட்டே போக மாட்டான்.
கார்ட்லெஸ் மைக்கு
கார்ட்லெஸ் காலர் மைக்கு வச்சாலே அடித்து அவனை கேமராமேனை அடிச்சு தூக்கி விட்டுருவான். பெரிய மைக்கு வச்சா தான் நான் வருவேன். பெரிய மைக்கு ஸ்பீக்கர் இருக்கணும், போடியம் அதெல்லாம் இருந்தால் தான், கொலா கட்டினா தான் நம்ம மக்களுக்கு புரியும்.
போடியம் போடணும், அதுல பாடல்கள் எல்லாம்
மைக்கை கட்டினா நான் ஏதோ வந்து இதென்னா நம்ம பால் தினகரன் ஃபேமிலின்னு நினச்சிடுவாங்க. நான் வந்து ராம்தாஸ் ஃபேமிலி, நீ வந்து இந்த மைக்கை மாட்டி பால் தினகரன் தினகரன் பால் தினகரன் ஃபேமிலி ஆக்கி விட்டு என்னை வந்து ஜெபக்கூட்டம் நடத்த விட்டீங்களடா அப்படின்ட்டு
இப்ப அவங்களே அமாவாசைக்கெல்லாம் ஜபம் கொண்டு அளவுக்கு வந்துட்டாங்க.
நடத்துகிறாங்க. அந்த அளவுக்கு அமாவாசை முழுகிறவு ஜெபம்னு நடத்துகிறாங்க. அந்த மாதிரி இப்போ எல்லாரும் வன்னிய மக்கள் என்ன பார்த்துட்டாங்கன்னா, அந்த இது கார்டில் ஸ்காலர் மைக் வச்சோன்னே இது நம்ம ச ராஜ் டிவியில் ஞாயிற்று ஞாயிற்றுக்கிழமை காலையில் ஒருத்தர் பேசுவார் அந்த மாதிரி இருக்குது. ஒருவேளை அன்புமணி ராமதாஸ் மதம் மாதிரி கன்வெர்ட் ஆகிட்டாரா, கோட் சூட்லாம் போட்டிருக்காரு, ஒருவேளை கிறிஸ்டின் ஆகிட்டு நான் மாறிட்டாரோ, நம்மளையும் மதம் மாற்ற ட்ரை பண்ணுறாரோன்னு தான் எவனும் ஓட்டு போடல. புரியுதா அவங்களுக்கு? ஸோ அதனால் இனி அந்த மைக் எடுக்க மாட்டாங்க. அண்ணா மாதிரி அந்த மொக்க மைக் இருந்தால் மட்டும்தான் அரசியல்வாதி நினைப்பான் தமிழ்நாட்டில். இந்த கார்ட்லெஸ் காலர் மைக் இதெல்லாம் போட்ட ஒருத்தன் கூட வாழ்நாளில் உருப்படல. அது இவர், இவருக்கு அடுத்து கமலஹாசன். கமலஹாசனில் இருந்த இடம் தெரில, நடந்த தடம் தெரியல. புரியுதா அவங்களுக்கு? அதனால் அந்த மைக்கை தொடவே மாட்டாங்க இனிமேல். அந்த கார்ட்லெஸ் காலர் மைக்கு, அதே மாதிரி இந்த இந்த மைக்கு, காலர் மைக்கு, இதை எதுவுமே தொட மாட்டாங்க.
கலர்
அவங்களுக்கு வந்து கையில் அந்த மைக் இருக்கணும். நினைத்தாலே இன்னைக்கெல்லாம் கமலஹாசன் படம் எங்கேயும் அந்த மைக் இருந்தால் மட்டும்தான் நம்புவாங்க அரசியல்வாதி. ஸோ அந்த மாதிரி தான் போயிட்டு
அந்த அளவுக்கு தான் பழக்கி வச்சிருக்காங்க அவங்க.
பழகி வச்சுருக்காங்க. அந்த ரே ரேஞ்சில் தான் அவர்கள் பார்க்குறோன்னு இருப்பான். இல்லைன்னா மதம் மாதிரி கன்வெர்ட் ஆகிட்டார் போல நினச்சி அவனு ஓட்டு போட மாட்டான்.
இல்லை, இப்போ அவர் தரப்புல, ஏன்னா கட்சி ஆரம்பிக்கும் போது ராமதாஸ் கேட்டதுல இருபது பர்சன்ட் நீங்கள் தமிழ்நாட்டில் இடஒதுக்கீடு, மத்திய அரசு பணிகளில் ரெண்டு பர்சன்ட் இடஒதுக்கீடு,
ஐம்பது பர்சன்டா ரெண்டு பர்சன்டா தான் ஐம்பது பர்சன்ட் கேட்டான்னு கேட்பாங்க. ஃபிஃப்டி பர்சன்ட் மத்திய அரசில் கேட்பாங்க.
ரெண்டு பர்சன்ட் அப்படின்லாம் போராடினார். அந்த மத்திய அரசு இல்லை இடஒதுக்கீடுங்கிறத அவர் இன்னைக்கு வரைக்கும் வாய் திறக்கல. நீங்கள் மோடிஜி இருக்காரு, நீங்கள் அவரை கட்டியெல்லாம் முடிச்சு பார்த்துருக்கீங்க.
பிடிச்சாரு, காசு கொடுத்துருக்காங்க, சூட் கேஸ் கொடுத்தாங்க, போய் பார்த்துட்டு வந்தீங்க. அன்னைக்கு கேட்க வேண்டியது தானே.
கட்சி ஆரம்பிச்சப்ப சொன்னதுக்கப்புறம் அவர் இன்னைக்கு பேசுறதே இல்லை.
அண்ணாமலை கூப்பிட்டாப்புல இல்லை சேலத்துக்கு அன்னைக்கே, தம்பி ரெண்டு பர்சன்ட்னு உத்தரவாதம் கொடுத்தாருன்னா நான் வரேன், இல்லைன்னா என்னை கூப்பிடாதீங்க அப்படின்னு சொல்லியிருக்கேன். அன்றைக்கி பெட்டியை கொடுத்தோன்னே கப்புன்னு வண்டி ஏறி போனீங்க, அட்வான்ஸ் பேமெண்ட்டை வாங்கிட்டு. கரகாட்டக்காரங்கெல்லாம் புக் பண்ணுவாங்க, எல்லாம் எங்கெங்கேயோ போவாங்க, ஆள் கிடைக்காது. கடைசி நேரத்தில் பார்த்தீங்கன்னா வெளியூர் ஆட்டோக்காரன் ஒருத்தர் ஃப்ரீயாக இருக்கான்னு வாங்கி நேராக அம்பாசிடர் கார் எடுத்துகிட்டு வருவாங்க. எடுத்துகிட்டு வந்து தம்பி இருக்கீங்களா, நான் உங்களை தான் புக் பண்ணணும்னு தேடிக்கிட்டு இருக்கேன் ஒரு மாதமாக, நாளை எப்போ நான் கச்சேரி, நாளைக்கு தம்பி காலையில். அப்போ இப்போயே கிளம்புனா தானே. ஆமாம் அப்போ தாங்க அட்வான்ஸ் பிடிங்கன்னொடனே அவன் பார்ப்பான், அவன் வறுமையில் இருப்பான், டப்புன்னு வண்டி ஏறி போயிடுவான்.
ம்.
அவன் மானவ மானம்லாம் பார்க்க மாட்டான். எவனுமே இந்த ஊரில் கிடைக்கலன்றக்கா கடைசியாக நம்மளை வந்து புக் பண்ணுறாங்க அப்படின்னு நினைக்க மாட்டான். சரி நமக்கு பத்தாயிரம் கொடுக்குது, அம்பாசிடர் காரில் கூப்பிட்டு போகிறான், என்ன போயிடுவான். இதே மாதிரி தான் ராமதாஸ் அன்னைக்கு ஏறி போனது. காசு கொடுக்குறாங்க, அம்பாசிடர் காரில் கூப்பிட்றாங்கன்னு மோடியை பார்க்குறதுக்கு போயிட்டாப்புல.
காலையில வந்து அண்ணாமலை எல் முருகனும் பேசிட்டு அப்படியே ஏற்றி சேலத்துல ஏற்றி.
கூட்டு கூட்டு கொண்டாந்து சத்தமெல்லாம் கொண்டாந்து இறக்கி விட்டு வந்து போயிட்டாங்க. ஸோ இவ்வளோ தான் அது நடந்திருக்கு, புரியுங்களா? ஸோ அந்த மாதிரி தான் இருக்குது. ராமதாஸ் அவர்களை நம்பி இன்னும் வன்னிய மக்கள் பயணித்தா அவர்கள் நிலைமை என்ன ஆகுதுன்றது
இல்லை. இப்போ அன்புமணி அவர்கள் அங்கே மருத்துவ முகாமெல்லாம் நடத்துறாங்க. ஏன்னா புயல்ல பாதிக்கப்பட்ட இடத்துக்கு அதில் அவர் சரியா ஸ்டெத்தஸ்கோப்பை மாட்டலங்கிறது அளவுக்கு இப்போ ட்ரோல் பண்றாங்களே, அந்த அந்த நிலைமையெல்லாம் எப்படி பார்க்க வேண்டியது?
இல்லை. அதாவது ஸ்டெத்தஸ்கோப் காதில் மாற்றணும்னு அவசியம் கிடையாது. ஏன்னா காது எங்கே இருக்குது? உடம்புல தான் இருக்குது. அந்த காதோட நரம்பு எது வழியாக எது வழியாக தானே வருது. இந்த நரம்பில் பட்டவுடனே உள்ளே போயிடும், புரியுதா உங்களுக்கு? காதில் பட்டால் சவுண்டு ஜாஸ்தியாக கேட்கும், நரம்பில் வச்சாலே அந்த பல்ஸ் தெரியும் அப்படின்றத அன்புமணி ராமதாஸ் வந்து நிரூபிச்சிருக்காரு.
உடம்புல எங்கே வயிற்றுல கூட மாட்டுவார் அவர், டெத்தை மாட்டி தொட்டு பார்ப்பார்.
ஹார்ட்ல இருந்து அப்படி பக்கத்துல தானே இருக்கு.
ஆமாம், டா பக்கத்தில் இருக்கனால டைரெக்டாக போயிடும்ன்ற மாதிரி கூட இருக்கலாம்.
கையில் சிலர் நாடி பிடிக்கிற மாதிரி நாடியில ஸ்டெத்தஸ்கோப்பை வச்சு கூட
பைபாஸ் தானே வச்சு பா பார்க்கலாம், அது மாதிரி பார்க்கலாம். ஆனால் காதில் மாட்டணும். அதாவது ஸ்டெத்தஸ்கோப்பை எங்கே வேணாலும் முதுகில் கூட வச்சு பார்த்துருக்கலாம், தப்பு கிடையாது. ஆனால் காதில் மாட்ட வேண்டிய இருக்குல்ல, சுவிட்சு போட்டால் தானே சார்ஜ் ஏறும்.
கேட்கணும்.
எட்டு மணி நேரம் பேட்டரி சார்ஜ் ஏறலை செல்ஃபோனுக்கு போட்டேன்னா ப்ளக்கை நீ மாட்டினியா?
பிளக்கு பிளக்ல சொல்லணும், பிளக்கை மாட்டிட்டு சுவிட்சை போடாம விட்டுட்டு
ஸோ மாட்டினா தானே கரண்ட் வரும். இப்போ அந்த மாதிரி கதை தான் நான் அன்புமணி கதை.
இல்லை டைரக்ட் கனெக்ஷன்.
மாங்கான்றதை எல்லோரும் சொல்கிறாங்க, நம்ம சொல்ல முடியாது. அந்த மாதிரி அதை நிரூபிக்கிற மாதிரி இருக்குல்ல. நம்மளாம் நிறைய பேர் சொல்கிறோம் அப்படிலாம் சொல்லாதீங்க, அந்த மாதிரிலாம். ஒரு டாக்டர் அவர் சொல்ல படித்தவர் போய் நீங்கள் மாங்காய் மயிருன்னு மட்டன்ன்றீங்க, அப்படிலாம் சொல்லக்கூடாதுன்னு நம்ம சொல்லுவோம்.
அதில் வேற
ஆனால் அவர்கள் சொல்கிறாங்களா, இந்த இப்போ என்ன சொல்கிறீங்க, இப்போ மாங்காய் தானே அப்படின்றாங்க. இப்போ நம்ம என்ன சப்போர்ட் பண்ண முடியும் அன்புமணியை?
சின்ன மாங்காய் பெரிய மாங்கான்னு வேற சொல்றாங்க.
அந்த மாதிரி தான் இருக்குது.
ஏன்னா அவரை கூட்டணிக்கு முன்னாடி என்னெல்லாம் சொன்னாங்க, இவங்க வார்த்தைகளை பயன்படுத்துனாங்க.
ம் ஆமாம், அதெல்லாம் பழி வாங்காம விடுவார். டயர் நக்கி வானத்தை பார்த்து கும்பிட்றான், இவெல்லாம் ஒரு ஆளுன்னு, நான்லாம் இவெல்லாம் ஒரு ஆளுன்னு சொல்லி இவன்கிட்ட போய் நான் கே கேட்கணுமான்ற அளவுக்கு அவரை அவமானப்படுத்தி, எவ்வளோ பெரிய அரசியல் அறிவாளி தெரியுமா எடப்பாடி, ராஜதந்திரி தெரியுமா, அந்த காட்டிட்டாப்புல இல்லை கையெழுத்தை மாற்றி போட்டு கோர்ட் வரைக்கும் ரிஜெக்ட் ஆகி ஆளா இப்போ அப்படின்னு விட்டாப்புல இல்லை.
ம்
அப்போ ஒன்று வந்து மிகப்பெரிய அறிவாளியாக இருக்கணும் யார்? எடப்பாடி. ஆக பெரும் முட்டாளாக ராமதாஸ் இருந்திருக்கணும். இதுதானே உண்மை.
ம்
இப்போ தப்பாக ஒரு திட்டத்தில் கையெழுத்து போட்டு அதை வாங்கிட்டு நீ கொண்டாடி அழுது ஃபோனை போட்டு மகனை வச்சு நாடகம்லாம் போட்டிங்களே, அப்போ உங்கள் குடும்பமே ஒரு முட்டாள் குடும்பமாக இருக்கணும். இல்லைன்னா நீங்கள் வன்னிய மக்களை ஏமாத்துறாரு. இந்த ரெண்டில் ஏதாவது ஒன்றா தானே இருக்கணும். ஸோ இதுக்கு மு க ஸ்டாலின் என்ன பண்ணுவார்? பத்தரை பர்சன்ட்டுக்கு அவர் விட்டுருவார். நீங்கள் ரெண்டு பேரும் சண்டை போட்டீங்க, உங்கள் மகன் அழுதாப்புல, அவர் கையெழுத்து போட்டார், ஒரு அரசியல் நாடகம் போட்டீங்க, தோத்துட்டீங்க. இப்போ பிஜேபியில் காசு வாங்கி செட்டில் ஆகிட்டீங்க, ஓகே இருக்கட்டும். வன்னிய மக்கள் என்றைக்காவது ஒரு நாளைக்கு திருந்தாமல் போயிடுவாங்க மனசாட்சிப்படி. அவர்கள் ஒரு ஜாதி பாசத்துலேயும் ஒரு இதுலேயும் அவர் கூட இருக்காங்க. ஒரு நாளைக்கு குப்புறப்படுத்துகிறவன் மல்லாக்கப்படுத்தி யோசிச்சு பார்த்தானே என்ன ஆகுங்க நிலமை? நாற்பது வருஷமாக நம்மளை ஏமாற்றிட்டு இருந்திருக்கு இந்த குடும்பம்னு சொல்லி ஒரு புரட்சி வெடிக்காத உள்ளுக்குள்ளே. அதுதான் நடக்க போகுது.
பாப்போம் சார். ஒரு விரிவான ஒரு இடம். உங்கள் நேரத்துக்கும் கருத்துக்களுக்கும் மிக்க நன்றி சார்.